ஆண்டாளாகிய கோதையின் அழகு கொஞ்சும் அழகு, காணும் கண்களை கவர்ந்திடும் அழகு, பதமலர் அழகு பளிச்சிடும் அழகு, இதமாய் நடையிடும் இருகால் அழகு, மெல்லிடை அழகு, மேகலை அழகு, துள்ளிடும் இளமைகள் தூயவள் அழகு, வாவென அழைக்கும் வலக்கரம் அழகு, ஈயவே இருத்தும் இடக்கரம் அழகு, தாயாய் தாங்கிடும் திருமடி அழகு, சேயெனக் கனியும் சீலமும் அழகு, மாலை ஏந்தி மாலை ஈந்து மாலை வென்றவள் இணைத்தோள் அழகு, கமலமாய் பூத்துக் காதலைச் சொல்லும் கன்னியின் இதழ்களும் கொல்லை அழகு, நேசம் சொல்லும் நல்வாய் அழகு, தோஷம் இல்லாத திருச்செவி அழகு, நிலவின் ஒளியை நிகர்த்த அந்நெற்றியும் அலைமேல் அலையாம் அடர்குழல் கற்றையும் ஆகா அழகு அத்தனை அழகு, மோகம் கொண்டு மயக்கிடும் அழகு, அரங்கனை ஆளுமெம் ஆரணங்கழகு, ஆரோ இவள் நிகர் ஆரோ பகர்வார், அருகில் நிற்பவள் அழகின் மிகையால் அடைந்தான் பெருமை.